kovai ayyub தமிழக முஸ்லிம்கள் மத்தியில் மிகவும் பரிச்சயமான பெயர். தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை மார்க்க பிரச்சார பணிகளில் செலவிட்டவர் kovai ayyub அவர்கள். அல்லாஹ் அவருக்கு வழங்கிய காந்த குரலை பயன்படுத்தி, அழகிய tamil வளத்தை பயன்படுத்தி அற்புதமான முறையில் பிரச்சார பணியை மேற்கொண்டவர் kovai ayyub அவர்கள். கம்பீர குரல் வளம், பிசிறில்லாத அழகு tamil. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி நாட்களை பற்றி அவர் பேசிய உரைகள் தமிழக முஸ்லிம்கள் அனைவரும் நன்கறிந்த உரையாக இருக்கிறது. இவர் உரை நிகழ்த்திய இறையச்சம், மறுமை, கபர் வாழ்க்கை, சொர்க்கம், நரகம் போன்ற அடிப்படையான தலைப்புகளில் இவர் ஆற்றிய உரைகளில் உம்மத்தில் இளம் உள்ளங்களில் மிக பெரும் உணர்ச்சியை பதித்தது. உலக வாழ்க்கை விட்டு மறுமை வாழ்க்கைக்கு பயணித்த அன்பு சகோதரர் kovai ayyub அவர்களுடைய மரணம் மிக பெரும் இழப்பு என்றாலும் அவருடைய மறுமை வாழ்க்கைக்காக நாம் துஆ செய்வோமாக.
மரணிப்பதற்குள் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய இந்த மார்க்கத்திற்கு எதையாவது ஒன்றை செய்துதான் மரணிக்க வேண்டும். வெறுமனே மரணிக்க கூடாது. அது மிகப்பெரிய துரோகம். இந்த மார்க்கத்திற்கு செய்கிற துரோகம், வருகிற தலைமுறைக்கு செய்கிற துரோகம். நான் முஸ்லீம் என்றால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் எதையாவது ஒன்றை இந்த இஸ்லாத்திற்கு செய்யாமல் நான் மரணிக்கவே கூடாது.